ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மனோரஞ்சிதத்துலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா பழுத்த மாதிரி இருக்கும் இந்த மனோரஞ்சிதம். இப்போ தான் இது பறிக்கணும். நல்லா கொய்யாப்பழ ஸ்மெல் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் காய். இப்போ தான் இது நல்லா தலையில் வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த பூ நல்லா வாசமாக இருக்கும். சாமிகளுக்கு பரிந்துரை செய்கிற பூவில் இதுவும் ஒன்று. இந்த பூ ஸ்மெலுக்கு பாம்பு வரும்பாங்க. இது செம்பகப்பூ. செம்பகப்பூ ரெண்டு கலர் இருக்குது, ஒயிட் அண்டு எல்லோ. இது நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு பாருங்கள், மேலே இருக்குது. இதையும் பறிச்சிடலாம். இதுவும் சாமிக்கு வைக்கிறதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இந்த பூ காஞ்சாலுமே வாசமாக இருக்கும். அடுத்து கிருஷ்ண கமலம். கிருஷ்ண கமலத்தில் இன்றைக்கி அஞ்சு இருந்துச்சு. இப்போ எல்லா பூவையும் பறிச்சிடலாம். நான் வீடியோவை கட் பண்ணிவிட்டு அளவாக ரெண்டு பூ பறிக்கிற வீடியோ மட்டும்தான் வரும். இதையும் பறிச்சிடலாம். பாரிஜாதம், தேவலோக பூன்னு சொல்லுவாங்க பாரிஜாதம். பாரிஜாதத்துலேயே ரெண்டு வகை நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒன்று இருக்குது, இன்னொரு லேயர் இருக்குது. அது பூ மலர்ந்தா காமிக்கிறேன். பலூன் ரோஸு, பலூன் ரோஸு வாசமாக இருக்கும். இதையும் ஒன்று பறிச்சுக்கலாம். பிங்க் கலரு, லைட் பிங்க்கு, அதுலேயே ரெண்டு பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட பிங்க் கலர் ரோஸ் வெரைட்டி தான் நிறையா இருக்குது. ஊட்டி ரோஸு, பட்டன் ரோஸு, கொடி ரோஸுன்னு சொல்லிட்டு பிங்க் கலரில் நிறையா இருக்குது. லைட் பிங்க் இது. பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸில் பூவெல்லாம் முடிஞ்சிருச்சு கொடுத்து. இதில் கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு பூவு. இப்போ தான் செடியெல்லாம் தலையுது. தழைஞ்சிச்சுன்னா அடுத்த ரவுண்டுக்கு நம்மளுக்கு மறுபடியும் பூ வர ஆரம்பிச்சிரும். ஒயிட் கலரு, ஒயிட் கலர் ரோஸ்லேயும் ரெண்டு மூணு இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். ஒயிட் கலர் ரோஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாகிருச்சு. மற்ற எல்லா பூவுமே பெருசு பெருசாக எடுக்குது. இன்னும் கொஞ்சம் இதுக்கு உரம் பத்தலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்க ஆரம்பிச்சோம்னா இது நல்லா பெருசாக எடுக்க ஆரம்பிச்சிடும் பூவு. இதுவும் தலையை தான் செய்யுது. செடியெல்லாம் பூ கொடுத்துட்டே இருக்கு, ஆனாலும் தழைஞ்சிட்டு தான் இருக்குது. பன்னீர் rose, light baby pink colour. பன்னீர் ரோஸும் நல்லா பெருசாக இருக்குது. அங்கே ஒரு மொட்டு எட்டி பார்க்குது. இதையும் பறிச்சுக்கலாம். இதுவும் மொட்டோடு இருக்குது பாருங்கள். காஷ்மீர் ரோஸு, இதில் செடி பூராமே பாருங்கள் பூவாக தான் இருக்குது. நல்லா பூ கொடுத்துட்ருக்கு இப்போ காஷ்மீர் ரோஸும். நிறையாவும் மொட்டு இருக்குது. டெய்லி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு நாலஞ்சு பூ வந்துட்டு தான் இருக்குது காஷ்மீர் ரோஸில். இதையும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று லைட் கலரில் இருக்குது, டார்க் கலர்லேயும் இருக்குது. ஒரே செடியில் மொட்டும் நிறையா இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு பறிச்சுக்கலாம். ஒரு சுற்று இதெல்லாம் மலரும். நம்மளுக்கு எப்பயுமே இப்போ பூ கொடுக்குறவங்க இவங்க. இவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இப்போ தான் மொட்டு எடுக்குது, தலையுது செடியெல்லாம். பக்கத்தால் இருக்க செடி காஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள் வேர் பகுதியில். ஆனால் இலைகளை பாருங்கள், நல்லா பசுமையாக இருக்குது. இதுவும் பன்னீர் ரோஸு தான். பன்னீர் ரோஸ் இல்லை, அது sorry balloon rose. Seven day rose cuttings எடுத்து வச்சது. சின்ன மண் தொட்டியில் தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள் மொட்டு நிறையா இருக்குது.
சாண்டில் கலர் குட்டியூண்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. இதை ரெண்டாவது பூவுமே குட்டியாக தான் வந்திருக்கு. பிங்க்கு இதெல்லாம் பூ கொடுத்து முடிச்சிட்டாங்க. மறுபடியும் செடியெல்லாம் வெட்டி விடணும். பன்னீர் ரோஸு அதுலேயும் ஒன்று இருக்குது, ஒன்றை பறிச்சுக்கலாம். வெண்டைக்காய் வெண்டைக்காய் க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இதில் மூணு செடி இருக்குது, பிஞ்சாக தான் இருக்குது. இதையும் பறிச்சிடலாம். செடி பாருங்கள், குட்டியூண்டாக தான் இருக்குது, ஆனால் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது சின்ன தொட்டியில் இருக்குது, இதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்றைக்கி நாலு வெண்டைக்காய் இருக்குது, நாளையுமே பறிச்சிடலாம். ஏன்னா விட்டால் முத்திடுது, ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் காய் முத்திடுது. அதனால் பறிச்சிடலாம். நாளையும் பறிச்சாச்சு. எருவாச்சி எருவாச்சி நம்மளுக்கு எப்பயுமே பூ கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. டெய்லியும் பூ கொடுக்குறோம். அதில் வந்து எருவாச்சி ஒன்று, அதுலேயும் நாலஞ்சு பூ இருக்குது எருவாச்சியில், அதையும் பறிச்சுக்கலாம். மொட்டும் எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. கட்டிங்ஸ் மட்டும் எடுத்து வச்சு பார்க்கணும் எருவாச்சியில் வருதா என்னன்னு தெரியல. இதுக்கு ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். இந்த டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எருவாச்சியை. முல்லைப்பூ முல்லைப்பூவும் நிறையா இப்போ பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டே நான் எடுக்க முடியாதனால பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ முல்லைப்பூ இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இவ்வளோ முல்லைப்பூ இருக்குது இன்றைக்கி. பிங்க்கு இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இதில் கம்ப்ளீட்டாக பூ முடிஞ்சு இப்போ மறுபடியும் பாருங்கள் செடி ஒன்று தலையுது. ஒரு தாவலை மட்டும் பாருங்கள், மூணு கிளைகள் வருது. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லை, ஒரு செடி நான் கம்மியான ரேட்டில் நர்சரியில் வாங்கிட்டு வந்து இங்கே உரம் கொடுத்து மெயின்டைன் பண்ணுறேன்னு, அது இதுதான். பரவாயில்ல, அங்கேருந்து கொண்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குது செடியில், கொழு கொழுன்னு இருக்குது, நிறைய தாவுகள் வந்திருக்கு. இதை கீழே மண் தரையில் வைக்கலான் இருக்கோம். மண் தரையில் வச்சோம்னா நல்லா பொது பொதுன்னு வந்துடும் நம்மளுக்கு. பேக்கில் இருந்து இதை மாற்றி கீழே கொண்டு போகணும். குட்டி குட்டி மொட்டாக இருக்கிறது வந்து இது வந்து அடுக்கு மல்லி முட்டையாட்டம் இருக்குது பாருங்க. நிறையா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுக்கு மல்லியிலையும் மொக்கும் நிறையா இருக்குது. மருதாணி செடியை ஒட்டி இது இருக்குது. மருதாணி உடைச்சதுக்கப்புறம் நல்லா வெயில் படுறதுனால நிறையா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பிங்க் கலரு இந்த டைம் நமக்கு பிங்க் கலரு ஃபுல்லாகவே பிங்க் கலராக தான் இருக்குது இந்த செடி. இல்லைன்னா ஒயிட் கலரும் பிங்க் கலரும் ஒரு ஒரு லேயராக வரும். இந்த டைம் பூத்த அஞ்சு பூவுமே டார்க் பிங்காக தான் இருக்குது. பன்னீர் ரோஸ் வெரைட்டி மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் இது பன்னீர் ரோஸ் வெரைட்டி கிடையாது. இதுவும் மட்டும் நிறையா இருக்குது. இப்போ டார்க் பிங்க் இது ஒரு லேயர் மலரும், நாளைக்கு பறிச்சுக்கலாம் அதை. பட்டன் ரோஸ்லேயே பிங்க்கு, இதுவுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று டார்க் பிங்க்கு, ஒன்று ஒயிட் கலரில் மிக்ஸ்டு வந்த மாதிரி இருக்குது. இதுவும் தலையுது செடி நல்லா. செவன் டே ரோஸில் இப்போ தான் ஃபஸ்ட்டு பூ பறிக்கிறோம் நம்ம. இது இந்த செடியில் இப்போ தான் செடியெலாம் தழைஞ்சு மொட்டெல்லாம் நிறையா வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஐம்பது மொட்டு இருக்குது இப்போ செவன் டே ரோஸில். எல்லோ கலர்லேயும் ஒன்று இருக்கும், அந்த ஒன்றையும் பறிச்சுக்கலாம். டெய்லி எல்லோ கலரில் நமக்கு ஒரு ஒரு பூ கொடுத்துட்டே தான் இருக்குது. அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்திலையும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இதுவும் தொட்டியில் தான் இருக்குது.
ரெட் கலரு அதையும் பறிச்சாச்சு. ஒயிட் ரோஸு, ஒயிட் ரோஸில் நிறையா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறையா மொட்டும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு பூ ஒயிட் ரோஸ் கொடுத்துட்ருக்கு. நம்மளுக்கு ஏதாவது ஒரு செடி டெய்லி நிறையா பூ கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அதுலேயே ஒன்று Kashmir rose, white rose, pink colour rose இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.